ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கேரட் சட்னி அரைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்துக்கலாம். கேரட் வந்து ஒரு 3 கேரட்டு, சின்ன கேரட்டாக எடுத்திருக்கேன். இந்த சைஸு கேரட்டு 3 கேரட்டு. அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஸ்பூன் தேங்காய், கடலைப்பருப்பு வந்து 1 ஸ்பூனு, உளுந்தம்பருப்பு 2 ஸ்பூன் இருக்கணும். ஒரு 8 சின்ன வெங்காயம், ஒரு 10 வரமிளகா, ஒரு 4 பல்லு பூண்டு. எதுக்காக 10 வரமிளகா எடுத்திருக்கேன்னா கேரட் வந்து கொஞ்சம் இனிப்பாக இருக்கும் இல்லைங்களா, அதனால் இதில் கொஞ்சம் காரமும் இருக்கணும், இனிப்பு காரம் ரெண்டு சேர்ந்து இருக்கணும், அதுக்காக தான். இப்போ ஒரு வாணலில் ஒரே ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இந்த பருப்பை ரெண்டும் அப்படியே கோல்டன் ப்ரௌன் கலரில் தீய சிம்மில் வச்சு வறுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் கலர் மாறினோன்னா நம்ம எடுத்துடலாம். இப்போ நல்லா கலர் மாறி வந்துருச்சு. இங்கே பாருங்கள், நல்லா எல்லாம் ஒரே கலராக இருக்குது பாருங்கள். இப்போ எடுத்துடலாம் அதை. இப்போ வறுத்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரே ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் வந்து இந்த வெங்காயம், பூண்டு, வரமிளகாய் எல்லாமே போட்டு வறுத்துடலாம். இப்போ வெங்காயம் பூண்டு வதக்கியாச்சு, மிளகாய் வந்து வறுபட்டு எடுத்தாச்சு. இப்போ கேரட்டை போட்டுடலாம். கேரட் போட்டு நல்லா வதங்கட்டும். இப்போ எந்த அளவுக்கு நல்லா பச்சை வாடை போய் வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சமாக புளி போட்டுக்கலாம். புளி போட்டு அதையும் ஒரு வதக்கு. இதுக்கப்புறம் தேங்காய் போட்டு அதுவும் ஒரு நல்லா ஒரு வதக்கு வதக்கிடுவோம். அவ்வளோதான். இப்போ வந்து சும்மா ஒரு 1 மினிட் தான் வதக்கணும். வதக்கியாச்சு இல்லைங்களா. இப்போ நல்லா இதை ஆற வச்சு அரைச்சிக்கலாம். அரைக்கும் போது உப்பு போட்டு அரைச்சிக்கணும். இப்போ நல்லா நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ தேவையான அளவு கல் உப்பு போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வாங்க தாளிச்சிடலாம். ஒரே ஒரு டீஸ்பூன் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கடுகு அதே மாதிரி 1/4 டீஸ்பூன் கடுகு நல்ல பருப்பு போட்டோன்னா தீய சிம்மில் வச்சுருங்க. இப்போ கடலைப்பருப்பு ரெண்டும் தீய சிம்மில் வச்சு கோல்டன் கலராக வறுத்துருங்க. கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை போட்டு இப்போ தாளிப்பை கொட்டிடலாம். இப்போ இதே மாதிரி இதே அளவோட கேரட் சட்னி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். ஆனால் பச்சை வாடை போயிடணும், அந்த அளவுக்கு வதக்கணும். தீய சிம்மில் வச்சே வதக்கணும். ஃபுல்லாக வச்சிங்கன்னா கேரட் வேகாமல் போயிடும். இதே அளவோட செஞ்சுட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஒரு லைக்கை போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.